இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரையிலே 6 உள்ளூராட்சி மன்றங்களுடைய தெரிவுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதிலே ஒரு நல்லூர் பிரதேச சபையை பொறுத்தவரையில் நாங்கள் இணங்கி பயின்று கொண்டிருக்கின்றோம். ஆக சாவச்சேரி பிரதேச சபையில் கூட அது சமநிலையில் வந்து திருவிழத்திற்கு மூலம் அந்த வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டது. ஆகவே இதுவரையிலே கிடைத்த வெற்றிகள் எங்களுக்கு தெளிவாக 4 உள்ளூராட்சி மன்றங்கள் வெற்றி கிடைத்திருக்கின்றன. தொடர்ந்தும் அந்த வெற்றி தொடரும் என்று நினைக்கிறேன். நாங்கள் கூடுமான வரையிலே மாவட்டத்துக்கு வெளியிலே கூட இணக்கப்பாடுகளோடு சில புரிந்துணர்வுகளோடு செயல்படுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக வவுனியா மாநகர சபை விடயத்திலே மிக தெளிவாக நாங்கள் எங்களுடைய வவுனியா மாவட்ட வேட்பாளர்கள் சந்தித்த பொழுது அந்த பிளாட் இப்பொழுது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற காண்டிபன் அவர்களை சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்து நானும் திரு சுமந்திரன் அவர்களும் சத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிவித்தோம். நாங்கள் எடுத்த முடிவிலே அவரை தொடர்ந்து நின்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆகவே அந்த வகையிலே அவரை வெற்றி பெற இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். அதேவாறான ஒரு செயல்பாடுகள் தொடரும். நான் நினைக்கிறேன், வெளிப்படையாக சொன்னால் இன்னும் ஒரு உள்ளூராட்சி சில நேரம் எங்களை விட்டு தவறலாம். ஏனையவை நாங்கள் வெல்லுவோம் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த வகையிலே எங்களுக்கு எங்களுடைய உறுப்பினர்களை அந்தந்த உள்ளூராட்சி சபையிலே தெரிவு செய்த மக்களுக்கும், குறிப்பாக karavetti பிரதேச சபையிலே வாக்களித்து உறுப்பினர்களை தெரிவு செய்த மக்களுக்கும், இப்பொழுது இந்த எங்களுடைய தவிசாளர் தெரிவிலே தவிசாளருக்கு ஆதரவாக வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி.
தவிசாளர் தெரிவின் போது 13 வாக்குகள் கிடைத்தது. அதே நேரம் பிரதி தவிசாளர் தெரிவின் போது 14 வாக்குகள் கிடைத்தது. யார் மாறி வாக்குகளை செலுத்தியிருப்பதாக நினைக்கிறீர்கள்?
இது ரகசிய வாக்கில் கண்டுபிடிக்கலா தானே. ஊகத்தில் பதில் சொன்னால் யாரையோ நோகப்படுவார். அது செய்கிறது சரி.
ஊராத்துறையில் வந்து ஈபிடிபின்னோ ஆதரவையோ இல்லை தீவக பகுதிகளில் ஈபிடிபின்.
அது ஊராத்திர பற்றி இப்போ கதை செய்யலாம். ஏன்னா கடைசியாக தான் பாருங்க, 30ஆம் தேதி வரும். பேன் முக்கி பார்க்க தக்குவான் ஆறுதலாக பார்ப்போம்.
இந்த வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையிலே என்னை ஒரு தவிசாளராக்கிய அனைவருக்கும் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எமது கட்சி சார்பிலே என்னை தவிசாளராக அறிவித்த எமது கட்சியின் உயர்மட்ட குழுவினர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது தவிசாளராகிய நிலையிலே இந்த சபையிலே எல்லோரையும் ஒருங்கிணைத்து எமது பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கும் மற்றும் முன்னேற்றத்துக்குமாக தொடர்ந்து பாடுபடுவேன் என்பதனை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
சரி, என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்ற ilankai Tamil arasu katchiக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் எனக்காக வாக்களித்த எனது வட்டார மக்களுக்கும் எனக்கு ஆதரவாக இருந்த கட்சிக்கும் நான் உளதான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆதரவாளர் சுற்றி விடுங்க ஐயா. ரெண்டு பேர் நிற்காங்க.
எதிர்பாராத விதமாக இந்த தேர்தலை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். என்றாலும் எங்களுக்கு இது தோல்வியும் அல்ல, வெற்றியும் அல்ல. இது ஒரு தமிழர்களுக்குரிய பிரச்சனைக்குரிய தீர்வு காண வேண்டிய இடங்கள். அதனால் இது நாங்கள் வெற்றியை தோல்வியை இதில் பார்க்க இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் நாங்கள் இந்த பிரதேச சபையின் நிர்வாகத்துக்குட்பட்ட இடங்களில் உள்ள அபிவிருத்திகளில் கவனமாக செலுத்துவதற்கு அவதானித்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த அபிவிருத்தி மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலும் அவதானமாக தான் இருப்போம். அதை மட்டும்தான் குறிப்பாக சொல்ல முடியும். அதனால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே.
மேலதிகமாக உங்களுக்கு ஒரு வாக்கு கிடைச்சதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மேலதிகமாக ஒரு வாக்கு
வாக்கு உங்களுக்கு விழுந்திருக்கு.
இது இந்த ஒரு வாக்கால் தோற்றது தோல்வி அல்ல. அதை நாங்கள் தோல்வி என்று நினைச்சாலே அது மனத்துக்குரிய தோல்வியாக போய்விடும். இது எங்களுக்கு தோல்வி அல்ல, இது வெற்றியின் ஒரு படியாகத்தான் நாங்கள் கணிக்கிறோமே ஒழிய இது எங்களுக்கு தோல்வியும் அல்ல, எங்களுக்கு இழப்பும் அல்ல, எங்களுக்கு இது பின்னடைவும் அல்ல. எந்த சந்தர்ப்பத்திலும் இதை வலியுறுத்தி ஆணித்தனமாக தெளிவாக என்னால் சொல்ல முடியும்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் வாக்குகளை தாண்டி உங்களுக்கு ஒரு மேலதிகமாக ஒரு வாக்கு வந்திருக்கு. அதை யாருடைய வாக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அநேகமாக எங்களுடைய கட்சியின் மக்களுடைய உள திண்மை தான் இது காரணமே ஒழிய வேறு எதுவும் இல்லை. இது மற்ற வந்து எங்களுக்கு சொல்லி சொன்னதும் இல்லை, சொல்லி போட சொன்னதும் இல்லை, எங்களுக்கு வாக்குகளை போடுங்கன்னு கேட்டுக்கொண்டதும் இல்லை. ஏன்னா இது வந்து எங்களை தமிழ் மக்கள் சில சில விஷயங்களை மறந்துடுறார்கள். காரணம் என்ன, நாட்டை வடக்கு கிழக்கு பிரிக்கிறாங்க. அடுத்த நேரத்தில் நாங்கள் தமிழர்கள் எல்லாம் உண்டாக இருக்கணுன்ற உடனே ஓடி போய் அவங்களுக்கு வாக்கு அளிக்கிறாங்க. இது எங்களுடைய பல இனங்கள் மட்டுமல்ல, இது எங்களுடைய தோல்வியின் அடிப்படை காரணம். இது இப்போ தங்கட இடம் வந்து சொல்லி வந்து தையிட்டி எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். போதாக்குறைக்கு இன்னும் காணிகளை அபகரிக்கிற நோக்கமாக தான் இருக்க ஒழிய அவர்கள் அரசியலில் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் அரசியலில் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை.
இதுவரையிலே திருகோணமலையில் போய் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள், அடிபட்டார்கள், வெட்டுண்டார்கள், சித்திரவதைப்பட்டார்கள், சின்னாபின்னப்படுத்தப்பட்டார்கள், சிதைக்கப்பட்டார்கள். எந்த ஒரு எம்பியும் போய் கதைக்கவும் இல்லை, கொல்லவும் இல்லை. இது ஆழ்ந்த மனவேதனை. இது சாதாரண விஷயம் நினைக்க முடியாது. இது பட்டில் இந்த முகாமுக்கு அடுத்ததாக கொல்லப்பட்ட இது சம்பவம். இந்த சம்பவத்துக்கு போய் கதைக்காதவர்கள் நாங்கள் பூரா அரசாங்கத்தோடு நிற்கிறோம், ஆண்டியோட நிற்கிறோம், கோணத்தோடு நிற்கிறோம், கொழுப்போடு நிற்கிறோம் என்றதெல்லாம் தவறான பிரச்சாரங்களும் விவரங்களும். இதில் நாங்கள் சொல்லி நாங்கள் எங்களுக்கு ஆறுதலோ தேர்தலோ சொல்ல தேவையில்லை. அதனால் இன்னும் கணக்க சொல்ல கிடக்கு, சொல்ல முடியாத இடத்துல. அதனால் இந்த
அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கமைய இந்த தேர்தல், அதாவது ரகசிய வாக்கெடுப்பு ஆரம்பமாக நடக்க அதில் நிச்சயமாக தமிழரசு கட்சியின் ஒரு உறுப்பினர்ட்ட வாக்குத்தான் விழுந்திருக்கும். நாங்கள் எந்த பிரதேச சபையிலையும் எங்களோட தேசியம் சார்ந்த இணைந்து வேலை செய்கிற அனைவரையும் தொடர்ந்து இணைந்து வேலை செய்யத்தான் முற்படுகிறோம். அவர்கள் ஒரு ரகசிய இது எமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து மற்றும் பலரும் நம்முடன் இணையலாம். ஏனென்றால் சில சில கட்சிகள பதவி பிரச்சனைகள் அவையர் சம்பந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எங்களுக்குள் உள்வாங்கப்படலாம். எங்கள் கொள்கையுடன் இணைந்து செயற்படுவதற்கு நாங்களும் தயார். தொடர்ந்து எமது தலைவர் அதையே வலியுறுத்தி வருகின்றார். அபிவிருத்தி சம்பந்தமான ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாங்கள் அனைவருடனும் இணைந்து நம்முடைய கிராமிய அபிவிருத்திகளுக்கு வருகின்ற நிதிகளை சரியான முறையில் பங்கிட்டு அதை செய்யணும். ஏற்கனவே இங்கே ஆட்சி அமைக்கும் கட்சிகளும் அதனை வலியுறுத்த வேண்டும், அதனை இணைந்து செயற்பட வேண்டும் என்றது எமது பிரதான நோக்கு. நம்முடைய உறுப்பினர்கள் அனைவரும் அதற்கு உடன்படுவார்கள், ஒத்துக்கொள்வார்கள், தொடர்ந்து நம்முடைய கிராமிய அபிவிருத்தியை செய்வார்கள் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இதான் நண்டாடுகள் போட்டு பிரச்சனை ஒன்று.
நம்ம ஆளு.
11 11.
ஐயா ஐயா போடுங்க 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 ஐயா போடுங்க.
இது என்ன, இது உங்களுடைய ஆள் தானே?
அது சரி, எங்கட எல்லாம் எங்கட தான்.
கொஞ்சம் பின்னுக்கு வாங்க. கொஞ்சம். karavetti பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட குமாரசாமி சுரேந்திரன் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்நிலையில் குறித்த வெற்றி தொடர்பாக ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்தார்.